ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம கந்தசஷ்டியினுடைய சிறப்பு பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்க போறது கந்தசஷ்டியினுடைய ஐந்தாவது நாள் பதிவு. இந்த ஐந்தாவது நாள்ல என்னெல்லாம் நாம செய்து முருகப்பெருமான வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற தகவல்களோடு இன்றைக்கு செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாடு, சிறப்பு தானங்களை பத்தி இந்த பதிவுல விரிவாக பார்க்கலாம் வாங்க. கந்த சஷ்டி 4 நாட்களை வெகு சிறப்பாக நாம நிறைவேற்றி இன்றைக்கு ஐந்தாவது நாள்ல இருக்கோம். நாளைய தினம் சூரசம்ஹாரம் ஆறாவது நாள் பதிவுல ஒரு நாள் விரதம் இருப்பது எப்படி, 6 நாட்கள்ல விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒரு நாள்ல என்ன வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற தகவல்களை எல்லாம் உங்களுக்கு நான் நாளைக்கு கொடுக்குறேன். இன்றைக்கு ஐந்தாவது நாள் முருகப்பெருமானுக்கு விசேஷமாக வேல் வாங்குகின்ற வைபவம் நடைபெறுகின்ற நாள். சூரசம்ஹாரம் நடக்கிற எல்லா முருகப்பெருமானுடைய ஆலயத்திலும் இது நடந்தாலும் அதிவிசேஷமாக நடக்கக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்கல்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயம்தான். சிங்காரவேலனுடைய அந்த சன்னதியில நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு அதிசயமான அற்புதமான நிகழ்வு. அந்த சிறப்பான நாள் தான் இந்த ஐந்தாவது நாள். இந்த ஐந்தாவது நாள்ல நாம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். எப்போதும் வழக்கம் போல கலசம் வச்சு வழிபாடு செய்யக்கூடியவங்க புதிதாக மலர்கள் வச்சுக்கோங்க. தினம் எப்படி நம்ம மந்திர ஜபம் பண்றோமோ அதை பண்ணிக்கோங்க. இன்றைக்கு 5 விளக்குகள் ஏற்றி வழிபாடு பண்ணிக்கோங்க. ஆக ஷட்கோண தீபம் வழக்கம் போல நீங்க தினம் ஒன்னொன்னா அதிகப்படுத்தி ஏத்துறீங்க, இல்ல ஆறும் ஏத்துறீங்கனாலும் பரவாயில்ல ஏத்துங்க. இன்றைக்கு ஒன்னொன்னா அதிகப்படுத்துறவங்க 5 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஆக தீபம் அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு. இன்னைக்கு நாம செய்யக்கூடிய நைவேத்தியமாக பழங்கள். இன்றைக்கு முருகப்பெருமானுக்கு நிறைய பழவர்க்கங்கள் நைவேத்தியம் பண்ணலாம். வாழைப்பழம், ஆப்பிள், சாத்துக்குடி, மாதுளை, கொய்யா, என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அந்த பழங்கள் எல்லாம் வச்சு நீங்க நைவேத்தியம் பண்ணலாம். ஏன்னா பழம்னாலே நிறைய விலை கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற நிலைமை ஆயிடுச்சு. அதனால எளிமையா 2 வாழைப்பழம் வெத்தலை பாக்க வச்சு கூட நீங்க இன்னைக்கு நைவேத்தியம் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. வாய்ப்பு இருக்கிறவங்க நிறைய பழங்கள் வச்சு இன்னைக்கு சுவாமிக்கு நாம நைவேத்திய பொருளை தயார் பண்ணிடலாம். இன்னைக்கு தானமாக என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப முருகனுக்கு விசேஷமான நைவேத்தியமாகிய தேனும் தினை மாவும் தான் இன்னைக்கு தானம் பண்ணணும். இந்த தானம் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் நான் ஒன்னொன்னா சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு செய்ய வேண்டிய தானத்துல தேன் தினை மாவு இடம் பெறணும். தேனையும் தினை மாவையும் வச்சு முருகனுக்கு நைவேத்தியம் பண்ணிடுங்க. நைவேத்தியம் பண்ணிட்டு அதற்கு பிறகு அதை கொண்டு போய் தானமாக கொடுக்கலாம். இந்த திணையை வாங்கி அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு, ஏன்னா அதுல சில அந்த மண்ணு கல் இதெல்லாம் இருக்கும், அதனால அதெல்லாம் இல்லாம நல்லா சுத்தம் பண்ணிட்டு லேசா அதை வந்து வறுத்துக்கோங்க. கழுவி காய வச்சுட்டு அப்புறம் வறுத்தீங்கனாலும் சரி, இல்லைன்னா லேசா வறுத்துக்கிட்டாலும் சரி, சுத்தமான தெனன்னு தெரிஞ்சதுன்னா லேசா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நல்லா அதை பொடி பண்ணிடுங்க. நல்லா பொடி பண்ணிட்டு அதுல வந்து நாட்டு சக்கரை கொஞ்சமா கலந்துகிட்டு தேன் விட்டு கொஞ்சம் நெய் விட்டு பிசைஞ்சிக்கலாம். இதை தான் வந்து அந்த திணை உருண்டை செய்யற பக்குவம் இதுதான். நீங்க இந்த திணை உருண்டை முருகனுக்கு எப்பயுமே நைவேத்தியத்துக்கு விசேஷமானது, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேர் வெறும் தேனை மட்டும் அரைச்சி வச்சு அதுல தேன் ஊத்துவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து பாருங்களேன், இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். நாட்டு சக்கரை கொஞ்சம் அதுல போட்டுட்டு அதுக்கப்புறமா அதுல வந்து நெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமா நெய் விட்டுட்டு ஏலக்காய் பொடி சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்க்கலாம். ஆனா அந்த உருட்டுறதுக்கு தேன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனுடைய சுவை தான் அதிகமாக இருக்கணும். அதனால தேன் நிறைய விட்டு உருட்டியும் வைக்கலாம், இல்லைன்னா அப்படி பிசைஞ்சு புட்டு மாதிரி கூட நீங்க அதை வச்சுக்கலாம். இப்படி தயார் பண்ணி அதை சுவாமி கிட்ட வச்சு படைச்சிடுங்க. படைச்சிட்டு ஒரு 10 உருண்டை அளவுக்கு இருந்ததுன்னா கூட பரவாயில்ல, அதை எடுத்துட்டு போய் கோவில்ல இருக்கிற யாராவது பக்தர்கள் வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க இன்றைய தினம் அதை தானமாக கொடுங்க. அவ்வளவு விசேஷமானது தேனும் தினைமாவும். அருணகிரிநாத சுவாமி நிறைய இடத்துல சொன்னார், தேனுக்காகவும் தென்னைமாவுக்காகவும் தானே நீ ஆசைப்பட்டு இங்கேருந்து கிழவனா மாறி வள்ளிய பார்க்க போன அப்படின்னு நிறைய இடத்துல கேட்கிறார். அதனால முருகனுடைய சிறப்பான நைவேத்தியத்துல இது ஒண்ணு. இதை செய்கின்ற போது நமக்கு எல்லா விதமான சம்பத்துக்களும் நமக்கு கிடைக்கும், சகல செல்வ யோகங்களையும் நாம பெற முடியும். அதனால இதை இன்னைக்கு நீங்க தானமாக கொடுங்க. அதோட இன்றைக்கு சிறப்பான வழிபாடாக நாம் செய்யக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேல் வழிபாடு தான். ஏன்னா ஐந்தாவது நாள் வேலுக்கு மிக சிறப்புக்குரிய நாள், வேல் வாங்குகின்ற நாள். அதனால இந்த ஐந்தாவது நாள்ல வேல் வழிபாட்டை நாம் எவ்வாறு செய்யணும்? ஏற்கனவே நான் வேல் வழிபாடு பதிவுகள் நிறைய கொடுத்திருக்கிறேன். இருந்தாலும் எளிமையா சுருக்கமாக செய்வதற்குண்டான முறையை நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன். நீங்க வீட்டுல வந்து வேல் வச்சிருந்தீங்கன்னா, அதாவது சின்னதா நம்ம வீட்டுல வேல் வச்சிருப்போம், அது போல வேல் இருக்கு அப்படின்னா அந்த வேலுக்கு நீங்களே அபிஷேகம் செஞ்சு வழிபாடு பண்ணலாம். இப்ப நிறைய பேர் கருங்காலி கட்டையினால பயன்படுத்தின வேல் வச்சிருக்கிறோமா, அதுக்கு அபிஷேகம் செய்யலாமான்னு கேக்குறீங்க. செய்து கொள்ளலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இல்ல நாங்க இந்த மாதிரி வேலெல்லாம் வச்சிடலாமா அப்படின்னா முருகனுடைய படத்துல எப்படி வேல் இருக்கும் இல்லையா, திருவுருவ படத்துல அவர் கையில வேல் இருக்கும் இல்லையா, அந்த வேலுக்கு சந்தனம் குங்குமம் இன்னைக்கு வைங்க. மலர் எப்போதும் முருகனுக்கு வைக்கிற இடத்துலயே பூ வச்சிருங்க. வழிபாடு செய்யக்கூடிய அந்த வேல் மாறல், வேல் வகுப்பு இதெல்லாம் நீங்க பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். வீட்டுல அபிஷேகம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க வேலை நிறுத்தி வேலுக்கு பால் அபிஷேகம் செய்யணும். அதுதான் பிரதானமான அபிஷேகம். மற்ற பொருட்கள் எல்லாம் உங்களுடைய விருப்பம் தான். கண்டிப்பா செய்ய வேண்டியது பால். நல்ல சுத்தமான பால் வாங்கி வேலுக்கு அதை நல்ல குளிர குளிர இன்னைக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அப்படி வீட்டுல பண்ண முடியாதவங்களுக்கு நான் இன்னொரு வாய்ப்பும் சொல்றேன். கோவிலுக்கு போயிட்டு அங்க நடைபெறக்கூடிய முருகனுடைய அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க.
ஏன்னா ஒவ்வொரு நாளும் சஷ்டி காலத்துல கண்டிப்பாக கோவில்கள்ல காலை மாலை அப்படின்ற ரெண்டு வேளையுமே அபிஷேகங்கள் நடைபெறும். அதனால நீங்க இந்த பால் வாங்கி கொண்டு போய் அங்க கொடுத்து அபிஷேகத்துல கலந்து கொள்ள வச்சா கண்டிப்பா நாம பண்ணின அந்த பலன் வீட்டுல பண்ண முடியலன்னா இந்த மாதிரி நாமளே பண்ணின அந்த பலன் அப்படிங்கிறதும் நமக்கு கிடைக்கும். வேலுக்கு இது போல நாம வழிபாடு செய்த பிறகு நெய்வேத்தியமாக நாம ஏற்கனவே பழங்கள் வச்சிருக்கிறோம், அதே நெய்வேத்தியம் பண்ணலாம். இல்ல இந்த தேனும் தினைமாவும் தயாரிக்க சொன்னோம் இல்லையா, அதை வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதற்கு பிறகு அதை நீங்க கொண்டு போய் பிறருக்கு தானமாக கொடுக்கலாம். காலையில செய்யலாமா மாலையில செய்யலாமா அப்படின்னா உங்களுடைய சௌகரியம் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, செய்து கொள்ளலாம். காலையில செய்யறதும் விசேஷம்தான், மாலையில செய்து கொள்வதும் விசேஷம்தான். இந்த மாதிரி அபிஷேகம் பண்ண முடியல எங்களால, எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிறவங்க கவலையே படாதீங்க. வேல் வகுப்பு, வேல் மாறல் நான் ஏற்கனவே அதை பத்தி நிறைய சொல்லியிருக்கிறேன். அதனால அந்த பாடல்களை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதை கண்டிப்பாக பாராயணம் செய்யவும். அது அவ்வளோ நல்லது. ஏன்னா முருகப்பெருமானுடைய ஞான ஆயுதமாக விளங்கக்கூடியதே வேலாயுதம் தான். வேல் அப்படிங்கிறது வெல் என்கின்ற தொழிற்பெயர் வேல் அப்படின்னு மருவி வந்தது. நமக்கு வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிற ஒண்ணு வேணும்னா அதற்கு உறுதுணையாக நிற்கக்கூடியது வேல். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேல் தான். அதனால இந்த வேல் வழிபாடு செய்கின்ற போது எதிரிகளிடம் இருந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாக வேல் அப்படிங்கிறது நம்மளை காத்து நிற்கும். பகை அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கும். வாழ்க்கையில இந்த பகை இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. குடும்பத்துக்குள்ளேயே இன்னைக்கு ஏகப்பட்ட பகை, ஏகப்பட்ட பிரச்சனை. அண்ணன் நல்லா இருந்தா தம்பிக்கு பிடிக்கல, தம்பி நல்லா இருந்தா அண்ணனுக்கு பிடிக்கல, அக்கா நல்லா இருந்தா தங்கச்சிக்கு பிடிக்கல. எல்லாரையும் பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமப்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பகை கொண்டு வாழக்கூடிய நிலைமை. அது இல்லாம வெளியில இருக்கிற நிறைய பேருக்கும் நம்ம வளர்ச்சி அப்படிங்கிறது பிடிக்காம இருக்கும். நிறைய பேர் சொல்றீங்க, அம்மா நாங்க வளர்றது கொஞ்சம் கூட எங்க குடும்பத்துல இருக்கிற யாருக்குமே பிடிக்கல, எங்களை எல்லாரும் ஒரு மாதிரி பேசுறாங்க, எங்க மேல ஏகப்பட்ட கண்ணு இருக்குது, எங்களை எப்பயுமே பகையாவே நினைக்கிறாங்க, நாங்க நினைக்கிறது இல்லை, ஆனா மத்தவங்க எங்களை பகையாவே நினைக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க இல்லையா? அது போல பகைமையில இருந்து நமக்கு ஒரு பெரிய விடுதலையை பெற்றுத்தரக்கூடியது இந்த வேல் வகுப்பு, வேல் மாறல். அதனால அதை கண்டிப்பா நீங்க பாராயணம் பண்ணுங்க. நல்ல வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோமா, எங்களுக்கு ஏகப்பட்ட பகை, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறவங்க எல்லாம் இந்த நாள்ல முருகப்பெருமானை வணங்குங்க. பகைகள், எதிரிகள் அப்படிங்கிறத இல்லாம பண்ணிடுவார். நான் ஏற்கனவே இதுக்கு நிறைய விளக்கம் கொடுத்திருக்கிறேன். இல்லாம பண்றது அப்படிங்கிறது என்ன, உடனே இப்ப எதிரிய அழிக்கிறது கிடையாது. முருகப்பெருமான் பகைவர்களை அழிக்கிற தெய்வம் அல்ல. பகைவர்களையே சுவாமி பக்கத்துல வைத்து கருணை காட்டக்கூடிய கருணாமூர்த்தியான தெய்வம் முருகப்பெருமான். அதனால பகைவர்களுக்கு நல்ல அறிவை தந்து அந்த பகைவர்களினுடைய வேலைகள் நம்மிடத்தில் பலிதமாகாமல் இருந்து, அதுதான் அங்க ரொம்ப முக்கியம். என்னதான் நாம வீழணும் அப்படின்னு நினைச்சு பகைவன் வேலை செஞ்சா கூட அந்த வீழ்ச்சி அப்படிங்கிறது நமக்கு ஏற்படாது. நம்முடைய வாழ்க்கையில உயர்ந்து கொண்டே நாம போவோம். வீழ்ச்சிங்கிறத பகைவன் தான் சந்திப்பான். அதுதான் பகைவனிடத்திலிருந்து நம்மை காக்கின்ற திறன் அப்படிங்கிறது. அதனால அப்பேற்பட்ட கருணையை வாரி வழங்கக்கூடிய தெய்வமான முருகப்பெருமான இன்றைய தினம் இது போல வேல் வழிபாடு செய்து நாம முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஐந்தாவது நாள் விரதத்தை நாம இவ்வாறு நிறைவு செய்து கொண்டு முருகப்பெருமானை வணங்கி இந்த ஐந்தாவது நாளுக்கு அடுத்து நாம எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூர சம்ஹார தினத்தன்று என்ன செய்யணும், எவ்வாறு வழிபாடுகள் இருக்கணும் அப்படிங்கிற பதிவை நாளைக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட எல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.